இன்று இந்த புதிய அலுவலக கட்டிடம் திறந்து வைக்க தயார் நிலையில் உள்ளது. இந்த கட்டிடம் இருபத்தி மூணு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ளது. இந்த புதிய கட்டிடத்தில் ஆய்வுக்கூட்டம், நூலகம், கூட்ட அரங்கம் ஆம், உள்ளிட்ட அனைத்து வசதிகளையும் கொண்டுள்ளது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை புவியியல் மற்றும் சுரங்கத் துறையில் புதிய ஆணையரகத்தை திறந்து வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
தமிழ்நாடு பொதுப்பணித்துறை சார்பில் ரூபாய் இருபத்தி மூன்று புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் கோடி மதிப்பீட்டில் சென்னை கிண்டி திருவிக்கா தொழிற்பேட்டையில் புவியியல் மற்றும் சுரங்கத்துறை ஆணையரகத்திற்கான புதிய அலுவலக கட்டிடம் நாற்பதாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டு சதுர அடி பரப்பளவில் தரைத்தளம் மற்றும் நான்கு தளங்களுடன் கட்டப்பட்டுள்ள இக்கட்டடத்தினை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் இன்று திறந்து வைக்கப்படுகிறது. இக்கட்டிடத்தின் தரைத்தளத்தில் வாகன நிறுத்த வசதிகள், மின்தூக்கி முகப்பறை, ஓட்டுநர் ஓய்வு அறைகளும், முதல் தளத்தில் விவாத அரங்கம், ஆணையர் அறை, இணை இயக்குனர் அறைகள் மற்றும் பார்வையாளர்களுக்கான அறைகள், இரண்டாம் தளத்தில் இணை இயக்குனர், துணை இயக்குனர் மற்றும் உதவி இயக்குனர் அறைகளும், மூன்றாம் தளத்தில் கணக்கு பிரிவு, தணிக்கை பிரிவு, தகவல் தொழில்நுட்ப பிரிவு, சட்ட அலுவலர் அறை, அலுவலக கோப்புகளை பராமரிக்கும் இரண்டு காப்பக அறைகள் மற்றும் சுரங்க குத்தகை தொடர்பான கோப்புகளை கையாளும் சுரங்க பிரிவு. நான்காம் தளத்தில் மாவட்ட அலுவலர்களின் செயல்திறனாய்வு மற்றும் கனிம அகழ்வாய்வு தொடர்பான ஆய்வுக் கூட்டங்கள் மேற்கொள்ள ஆய்வுக் கூட்ட அரங்கம், முக்கியஸ்தர் ஓய்வு அறை, நூலகம் ஆகியவை அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் மின் தூக்கி, குளிர் சாதன வசதி, தரமான மரச்சாமான்கள், தீயணைப்பு உபகரணங்கள், பசுமை புல்வெளி மற்றும் மழைநீர் சேகரிப்பு வசதிகளுடன் நவீன தொழில்நுட்ப முறையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. புவியியல் மற்றும் சுரங்கத்துறையின் செயல்திறனை மேம்படுத்தும் முக்கிய மைல்கல்லாக திகழும் இக்கட்டிடத்தை திறந்து வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.
புதிதாக கட்டப்பட்டுள்ள புவியியல் மற்றும் சுரங்கத்துறையின் ஆணையரகத்தினை திறந்து வைத்து நிகழ்ச்சியினை சிறப்பித்த பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு துறையின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.